இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் ஷேடோ பீப்புள். சின்ன வயசுல நம்ம எல்லாருக்குமே இருட்டு அப்படின்னா ஒரு விதமான பயம் ஏற்படும். ஏன் பெருசானக்கப்புறம் கூட இந்த பயம் அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கும். இந்த பயத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது தான் இந்த ஷேடோ பீப்புள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு சினாரியோவையும் முன்வைக்கிறாங்க. ஒருத்தங்க நைட்டு நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. மிட் நைட்ல அவங்களுக்கு சடனா முழிப்பு வருது. கண்ணை திறந்து பார்த்தா அந்த ரூமுடைய கார்னர்ல ஒரு கருப்பு உருவம் ஒன்று நிக்கிற மாதிரியே இருக்கு. அந்த உருவம் அவங்களையே பார்க்குற மாதிரியும் அவங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அவங்களால ஒழுங்கா பிரீத்தும் பண்ண முடியல, பேசவும் முடியல. கொஞ்ச நேரத்துல அந்த கருப்பு உருவம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுது. நகர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களால நல்லா பேசவும் பிரீத் பண்ணவும் முடியுது. இந்த கருப்பு உருவத்தை தான் ஷேடோ பீப்புள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஷேடோ பீப்புள் யாரு அப்படின்றதுக்கு பேராநார்மல் எக்ஸ்பர்ட்ஸ் நாலு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இது கோஸ்ட் இல்லை அப்படின்னும் இது ஒரு விதமான டீமன் அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. ரெண்டாவதா, இது வேற ஒரு டைமென்ஷனை சேர்ந்த ஒரு கிரியேச்சரா இருக்கலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஷேடோ பீப்புளை கோஸ்ட் ஆஃப் the living அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உயிரோட இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற ஒரு கான்சியஸ்னஸ் தான் இந்த ஷேடோ பீப்புள்னு சொல்றாங்க. ஒருத்தங்க தூங்கினாலோ இல்ல மயக்க நிலையில இருந்தாலோ அவங்களுக்குள்ள இருந்து கான்சியஸ்னஸ் வெளிவருமா. இதை தான் out of the body experience அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் மற்றவங்க கண்ணுக்கு ஷேடோ பீப்புளாக தெரியறதாகவும் குறிப்பிடுறாங்க. நான்காவதா, பீப்புளுடைய ஓன் நெகட்டிவ் எனர்ஜினால தான் இந்த ஷேடோ பீப்புள் உருவாகுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஏலியன் அப்படின்னு சொல்லப்படுது. டூ தௌசண்ட்க்கு அப்புறம் நிறைய ரேடியோ ஷோஸ், ஆர்டிகல்ஸ்லலாம் இந்த ஷேடோ பீப்புளை பற்றி குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட் பிரபலமானதுக்கு அப்புறம் அதில் நிறைய பேர் நாங்கள் ஷேடோ பீப்புளை பார்த்ததாகவும் போஸ்ட் பண்ணுறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ஷேடோ பீப்புளை நான்கு விதமாக பிரிக்கிறாங்க. First one ordinary type. இதில் ஷேடோ பீப்புளை பார்த்ததா சொன்னவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஷேடோ பீப்புள்னால எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலை, அன்ஈஸியாகவும் இவங்களுக்கு ஃபீல் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது நெகட்டிவ் டைப். இதில் ஷேடோ பீப்புளை பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் ஆகுது, அதை பார்த்து கொஞ்ச நேரம் கழித்து எங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் ரொம்ப அதிகமாகவே வருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. மூன்றாவதா shadow people with red eye. இந்த ஷேடோ பீப்புளை பார்க்குறவங்களுக்கு பேசவும் முடியாதான், ப்ரீத்தும் பண்ண முடியாதான், ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான்காவதா ஹேட்மேன் ஷேடோ பீப்புள். இது மனுஷங்களை நேரடியாக தாக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்கும் போது அவங்க மேலே ஏறி இது அமுக்கி அவங்கள சாகடிக்கணும் சொல்றாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஷேடோ பீப்புளை நான்கு விதமா பிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சயின்டிஃபிக்கலா இந்த ஷேடோ பீப்புள் ஏன் உருவாகுது அப்படின்றதுக்கு ஹாலோசினேஷன் தான் மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஷேடோ பீப்புளை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னவங்க தூங்கி எழுந்தவங்களா இருப்பாங்க, இல்லைனா தூக்கத்திலேயே நடுவுல எழுந்து பார்த்தவங்களா இருப்பாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு தூக்க கலக்கத்துல ஹாலோசினேஷன் ஏற்படுமா, அதனால தான் கருப்பு உருவம் தெரியறதாகவும் குறிப்பிடுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஸ்லீப் பேரலைசிஸ்னால அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. அவங்க அஃபெக்ட் ஆனது அவங்களுக்கே தெரியாதான். இந்த மாதிரி இருக்க ஆட்களுக்கு ஒரு உருவம் எப்பவுமே மேலே உட்காந்து அமுக்குற மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்குமா. இதை தான் பேய் அமுக்குது அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதுவும் ஒரு விதமான ஹாலோசினேஷன் தான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மூன்றாவதா நிறைய விதமான ட்ரக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுமா. அந்த டைம்ல ஏதோ ஒரு உருவம் தன்னுடைய பக்கத்துல உக்காந்துட்டு இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுமா. அது மட்டும் இல்லாம இவங்க வாக் பண்ணும்பொழுதும் அந்த உருவம் இவங்களை பின்தொடர்ந்துட்டே இருக்கிறதாகவும் இவங்க சொல்றாங்க. மூன்றாவதா ட்ரக்ஸ் கண்டினியூஸா எடுக்கிறவங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுமா. அப்படி ஏற்படும் போது அந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு ஹாலோசினேஷன் உருவாகுமா. இதனால ஏதோ தேவையில்லாத ஒரு உருவம் தன்னோட பக்கத்துல உக்காந்துட்டு இருக்க மாதிரியும், தான் எங்கன்னா எழுந்து போனா அந்த உருவம் தன்னை ஃபாலோ பண்ற மாதிரியும் இவங்களுக்கு ஃபீல் ஆகுமா. இதை தான் இவங்க ஷேடோ பீப்புள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்களாம். இதுதான் ஷேடோ பீப்புளுக்கு பின்னாடி சொல்லப்படுற நான்கு சயின்டிஃபிக் ரீசன்ஸ். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.